நான் நீ video வில் பார்த்தேன், படுக்கு பரம்பு போட்டு ஓட்டல, கட்டி தான் ஓட்டினாங்க.
மூணு கழிக்கிறதுலாம் எப்படி கழிக்கிறது?
நீங்கள் பார்த்தீங்களா சார், படுக்க இப்படி தான் ஓட்டினாங்க. நீ ஓட்டு இறங்க. வணக்கம், என் பேர் நந்தகுமார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா சாத்தப்பூண்டி கிராமம் எங்கள் ஊர். வந்து இங்கே வந்து மாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதேமாரி வண்டியில் தான் பரம்பு பிடிச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து பரம்பு பிடிக்கிறதுக்கும் ஆள் ரொம்ப டிமாண்டாக இருக்குது. அது இல்லாமல் இப்போ வண்டியில் பிடிச்சாலும் மோடு பள்ளமாக இருக்குது பரம்பு கையால் பிடிச்சா. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் பூமி அக்ரோன்னு ஒரு கம்பெனி கேள்விப்பட்டேன். அந்த கம்பெனி பார்த்துட்டு நான் பரம்பு வாங்கினேன். கொஞ்சம் நல்லா இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மோடு பள்ளம் இல்லாமல் சமமாக ஓடுது. கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியுது. ஒரு நாளைக்கு அஞ்சு ஏக்கரா கூட ஆறு ஏக்கரா கூட ஓட்டலாம். அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லாத ஃப்ரீயாக இருக்குது. மோடு பள்ளம் இல்லாமல் சமமாக மோடு மோடு இடத்துல கொஞ்சம் தூக்கி ஓட்டலாம், பள்ளமாக இடத்துல கொஞ்சம் இது பண்ணி ஓட்டுக்கலாம். அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு இதில் கலப்பையில் இருக்குது. இது நல்லா இருக்குது. நான் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணி நல்லாயிருக்கு.